ஒன்றாம் வகுப்பு மாணவன் முனீஸ்வரனுக்கு இன்று பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Gift கொடுங்க. இங்க மாட்டி விடுங்க. இருங்க இருங்க, மாட்டட்டும். மாட்டி விடு தம்பி. நீங்க கொடுங்க. இந்தாங்க gift உங்களுக்கு. ஹார்ட்டு. நீங்க என்ன கொடுக்குறீங்க? பக்கத்துல வாங்க. வாங்க. ஹாப்பி பர்த்டே முனீஸ்னு எழுதியிருக்காங்க. தரணி என்ன உள்ள வச்சிருக்காங்க? என்ன வச்சிருக்காங்க? என்னது இது? சூப்பர், வாழ்த்துக்கள். வச்சுக்கோங்க. நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? பென்சில் கொடுத்துருக்காங்க இவங்க. இவங்க பேர் என்னது? சின்ன மருதுபாண்டி. பென்சில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு கிஃப்டா, வச்சுக்கோங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்க? இதுல என்ன எழுதியிருக்கீங்க?
Happy birthday.
முனி செல்லம் பட்டு ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்காங்க. இதுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க? எடுத்து கொடுங்க. எது gift வச்சிருக்காங்க? பிடிங்க, போட்டு விட்டுறலாமா முனீஸ்க்கு? சரி, இந்தாங்க பிடிங்க. இந்தா முனீஸ்க்கு தான் வச்சுக்கணும். கிஃப்ட்டை பிரித்து கொடுங்க, என்ன இருக்குன்னு. கொடுங்க, கொண்டாங்க கொண்டாங்க. இங்கே பாருங்க, ஹாப்பி பர்த்டே முனீஸ் குட்டி, ஹாப்பி பர்த்டே. எல்லாமே அவங்களோட ஓனா செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சூப்பர். ஹாப்பி பர்த்டே முனீஸ் குட்டி. நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, தள்ளுங்க, இங்கிட்டு வாங்க. இங்க பாருங்க, அவங்களா செஞ்சிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே முனீஸ் குட்டி. சூப்பர். வச்சுக்கோங்க. இவங்க பாருங்க, ஹாப்பி பர்த்டே 19/3/2006. 5 தானம்மா? 5. பாருங்க, இதுல வந்து அவங்க ஒரு சின்ன gift கொடுத்துருக்காங்க. சூப்பர், வெரி குட். செல்ல தம்பி. நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? இது ஒரு கிஃப்டா? ஹாப்பி பர்த்டே. இங்க வர மழையில நனையிறாரு, பர்த்டே மழையில. இது என்ன வச்சிருக்காங்க? உள்ள பேனா வச்சிருக்காங்க, பேனா. அப்புறம் என்ன வச்சிருக்காங்க? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்தாங்க பேனா பிடிங்க, இதில் வச்சுக்கோங்க. அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு படிச்சிடலாமா? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல மனசுடா அவங்க எல்லாருக்கும். நீ கொடுத்துட்டியா? பிரிச்சு கொடுத்துட்டியா? என்ன வச்சிருக்க உள்ள?
பேனா, பென்சில்.
குடு, வெளியில எடுத்து கொடு. பேனா பென்சில் போட்டுக்கிற மாதிரி. ஓகே, நீங்க என்ன எழுதி கொடுத்துருக்கீங்க? ஏன் ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்க, கொடுங்க. ஷார்ப்னர் இதில் வச்சுக்கோங்க. ஹாப்பி பர்த்டே முனீஸ் குட்டி. வேற யார் கொடுக்குறீங்க? எல்லாரும் கொடுத்தாச்சா? இப்போ பாட்டு படிங்க எல்லாரும்.
நீண்ட நீண்ட
காலம் நீ நீடு வாழ.
வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ
வேண்டும். சூப்பர்.
அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் முனி செல்ல குட்டி. Happy birthday to you. Many many happy returns of the day. Happy birthday Munis குட்டி. ஹாப்பியா? ஹாப்பி. ஆ, சரிங்க. ஆ, நீங்க கொடுங்க எங்களுக்கு gift இது.